Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி ஈவ்னிங் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கேன். பசங்க வந்து ரொம்ப நாள் கழித்து நான் பஜ்ஜி போட்டு தாங்கம்மான்னு கேட்டாங்க. அதனால் நானும் வந்து ரொம்ப நாள் கழித்து மிளகா பஜ்ஜி செஞ்சுருந்தேங்க. நான் ஆயில் ஃபுட் அதிகமாக செய்ய மாட்டேன். என்னோடய வீடியோஸ் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஏன்னா வந்து வீடியோக்காக மட்டும் செஞ்சுட்டு நம்ம கீழே எடுத்து போட முடியாது. நம்ம எப்படி இருக்கோமோ அதே ரெசிபி தான் நான் வந்து செஞ்சும் வீடியோவாக போடுவேன். பட் நிறைய கலரு, நிறைய எண்ணெய் ஊற்றி அதெல்லாம் செய்கிறது தான் நிறைய வியூஸ் போகும். எங்களை மாதிரி ஹெல்த் கான்சியஸோட நான் எப்படியோ அதை தான் நான் வந்து வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். ஆனால் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இங்கே ஆள் கிடையாது. நல்ல விஷயங்களை கொஞ்சம் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூடாக காஃபி வந்து போட்டாச்சுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் பஜ்ஜியும் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். பஜ்ஜி ரெசிப்பியில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை பஜ்ஜி ரெசிபி போட்டிருக்கேன். அதனால் வந்து ஸ்நாக்ஸ் வந்து அதிகமாக நான் போட்டிருக்க மாட்டேன். ஒரு சில ஸ்நாக்ஸ் மட்டும் போட்டிருப்பேன். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆயில் வந்து அதிகமாக வந்து எடுத்துக்காதீங்க.